ஒரு டீசர் லான்ச் வந்து டி நகரில் இருக்க கிருஷ்ணவேணி தேட்டரில் நடக்குது. அப்போ வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் மூலிமா நான் ராமராஜன் சாரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த தேட்டருக்கு நான் டீசர் லான்ச்சுக்கு போயிருந்தேன். அப்போ தான் மதி சாரை வந்து நாங்கள் மீட் பண்ணேன். மீட் பண்ணப்போ கை கொடுத்துட்டு நான் டீசர் லான்ச்சில் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கேன். உட்காந்து டீசர் லான்ச் நான் பார்த்துட்டு ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு. ஏன்னா இசைஞானியும் மக்கள் நாயகனும் ரொம்ப வருஷம் கழிச்சு சேர்றாங்க, இதெல்லாம் நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நேரில் போயிருந்தேன். அப்போ மதி சார் என்னை பார்த்துட்டு அப்போ அதோட அது முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு நாள் எனக்கு ஒரு கால் வந்துச்சு, ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து. அப்போ அட்டன் பண்ணப்போ மதி சார் தான் பேசுனாங்க. நான் இது மாதிரி மதியழகன் ப்ரொடியூசர் பேசுகிறேன் தம்பி, இது மாதிரி இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்குது, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்கும்போது அதுவாக வந்து நமக்கு கிடைக்கும்போது வேணான்னு யாராவது சொல்லுவாங்களா? அதுவும் மக்கள் நாயகன் கூட அவர் மருமகனாக ஒரு கேரக்டர் பண்ணுற வாய்ப்பு வந்து கிடைக்கும்போது எதுவுமே கேட்கல சார், நான் கண்டிப்பாக அதை நான் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட நான் சொன்னதுக்கப்புறம் இயக்குனரை நீங்கள் மீட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டோரி சொன்னது மதி சார் தான். இந்த வாய்ப்பை கொடுத்த மதி சாருக்கு என்னுடைய முதல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இங்கே. இரண்டாவது நான் இயக்குனரை போய் நேரில் சந்திக்கிறேன். என்னை பார்த்தோன்னே சொல்கிற முதல் வார்த்தை மண்மனம் மாறாத முகம் யா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி மண்மனம் மாறாமல் இந்த படத்தை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த படைப்பை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே பயந்துட்டு தான் போனேன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப அழகாக தத்ரூபமாக ரொம்ப அழகான ஒரு வாழ்வியலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த படத்தில் நான் பண்ணுறது எனக்கு மிக மிக பெருமையாக நான் நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் காலேஜ் படிக்கும்போது ஒரு 150 ரூபா ரேடியோ, அதை ரூமில் ஒரு ஓரமாக ஜன்னல் ஓரமாக வச்சு சரியாக கேட்காது. அந்த ஆண்டனால வந்து ஒரு வயரை மாட்டி மேலே மாடியில் போய் பண்ணால் தான் கேட்கும். அந்த மாதிரி மாட்டி தான் இளையராஜா பாட்டு எப்போவுமே ரூமில் ஓடிக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு வந்து சாப்பாடு தண்ணி எல்லாமே இளையராஜா சார் சாங் தான். அப்படி இளையராஜா சாரோட எல்லாருமே வெறியர்கள் தான், அது நம்ம எல்லாருமே சொல்ல தேவையில்ல. அப்படிப்பட்ட வெறியனாக இருந்த நான் வந்து இன்னைக்கு நம்ம நடிக்கிற படத்துக்கு ராஜா சார் நம்ம முகத்தை பார்த்து ஒரு மியூசிக் போடுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே புல்லரிக்குது. இன்னைக்கு சார் வருவாங்க என்னென்னமோ பேசணும்னு சொல்லி வச்சிருந்தது எல்லாமே எனக்கு பிளைண்ட் ஆயிடுச்சு. அப்படியே சுத்தமாக என்ன பேசுறேனே தெரியல. ஸோ ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பலை. இந்த படத்தில் வந்து எனக்கு நிறைய உறவுகளை சம்பாரிச்சிருக்கேன். ஏன்னா அவருக்கு மருமகனை அந்த படத்தில் பண்ணிருக்கேனே தவிர எப்போவுமே அவர் என் வாயார அப்பான்னு தான் கூப்பிட்றேன் நான், மக்கள் நாயகனை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ முந்தா நாள் வந்து அப்பாவுக்கு பிறந்த நாள், அதுக்கு கூட கால் பண்ணும்போது நான் அப்பா எப்படிப்பா இருக்கீங்க, தம்பி நல்லா இருக்கேன் தம்பி, எப்படி இருக்கீங்க நீங்கள், அப்பா எப்படி இருக்காங்க, அப்பா கொடுங்க ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு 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 ரொம்ப எளிமையான நம்மெல்லாம் வியந்து பார்க்குற ஒரு மனுஷன் வந்து இவ்வளோ சாதாரணமாக பேசுவாரா அப்படின்றத நேரில் நான் பழகினப்போ தான் எனக்கு தெரிஞ்சுச்சு. ஸோ வந்து ஒரு மனுஷன் வந்து பெரிய மனிதனாக ஆகிறதுக்கு மிக முக்கிய காரணம் தன் எளிமை தான் அப்படிங்கிறத வந்து நான் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ எல்லாருக்குமே என் கூட எனக்கு இந்த படத்தில் அப்பா.